Hello, welcome to Movies and Aspects. இனி என்ன ஃபிலிம் பற்றி பார்க்க போகிறோன்னா, அனுபமா பரமேஸ்வரன் நடிச்ச ரிலீஸாக இருக்க லாக்டவுன்ற ஃபிலிம் தான். இது ஆல்ரெடி வந்து ஒரு 2-3 வாட்டி ரிலீஸ்க்கு டேட் அனௌன்ஸ் பண்ணி அப்புறம் போஸ்ட்போன் ஆகி இப்போ லேட்டாக தான் ரிலீஸ் ஆகி இப்போ ஜான்வரி 30th வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த படத்தோட ஸ்டோரியை பற்றி சொல்லணும்னா வந்து கோவிட் டைமில், அதாவது 2020 ஜான்வரி டைமில் வந்து இவங்க அனுபமா பரமேஸ்வரன் வந்து ஜாப் தேடிட்டு இருக்கிறப்போ ஒரு இடத்துக்கு போகிறாங்க. அங்கே போகிறப்ப அங்கே ஒரு பார்ட்டி நடக்குது. அந்த பார்ட்டியில் வந்து ஓவராக சரக்கு அடித்து மட்டையாயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்களை வந்து யாரோ வந்து இவங்ககிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணிடுறாங்க. அதன் மூலியமாக இவங்க ப்ரெக்னென்ட் ஆயிடுறாங்க. இவங்க அப்பா வந்து அவர் ஆல்ரெடி இவங்க அப்பா வேலை செய்கிற ஒரு கம்பெனியில் வந்து அவங்க ஓனரோட பொண்ணு வந்து யாரு கூட ஓடி போயிடுறதுனால அவங்க அப்பாவும் வந்து எங்கே இந்த மாதிரிலாம் நம்ம பொண்ணுங்க பண்ணிட்டா எப்படி நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணுறது அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்ப பயத்தில் இருக்கார். ஸோ இந்த ஒரு சுச்சுவேஷனில் வந்து அனுபமா இந்த ப்ரெக்னென்டான விஷயத்தை வந்து எப்படி அவங்க வீட்டில் கன்வே பண்ணாங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி படம் ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் லேட்டராக வந்து இவங்க ஜான்வரி மந்த் இந்த மாதிரி ஆகிறதுனால கரெக்டாக வந்து கோவிட்க்கு லாக்டவுன் போடுற அந்த டைமில் வந்து இவங்க வந்து அந்த இப்போ கன்சீவ் ஆகிறது தெரிய வருது. அதுக்கப்புறம் வந்து அதை அபார்ஷன் பண்ணலான்னு இவங்க ட்ரை பண்ணுறப்ப கரெக்டாக எல்லா இடத்துலையும் லாக்டவுன் போட்டு வர்றாங்க. ஸோ அந்த லாக்டவுனோடைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் மீறி அவங்களால கரெக்டாக அந்த இதுக்கு அபார்ஷன் பண்ண முடிஞ்சிச்சா, இல்லை வீட்டில் இந்த உண்மை தெரிஞ்சிடுச்சா, அதை அவங்க பேரண்ட்ஸ் எப்படி எடுத்துட்டாங்க, இல்லை இவங்க வந்து அதை அபார்ட் பண்ணி அவங்க வீட்டுக்கு தெரியாமல் மறைச்சிட்டாங்களா அப்படின்றது தான் ஸ்டோரியே. ஸோ வந்து ஓவராலாக இது வந்து ஒரு ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி ஸ்டோரி அப்படின்ற மாதிரி இல்லாமல் ஒரு டீசெண்டான ஸ்டோரியாக தான் இருந்துச்சு. அண்ட் மேக்கிங் அண்ட் ஸ்க்ரீன் பிளேயுமே வந்து டீசெண்டாக பண்ணியிருக்காங்க. பட் என்னென்னா வந்து நிறைய சீன்ஸ் வந்து நம்ம கெஸ் பண்ணுற மாதிரியே போகும். அவங்க வந்து அன்றைக்கி அந்த நைட் பார்ட்டிக்கு போகிறப்பவே நமக்கு தெரிஞ்சிடும் இங்கே ஏதோ ஒன்று நடக்க போகுது, இந்த மாதிரி ஒரு ஃபிசிக்கல் ஹராஸ்மெண்ட் நடக்கும் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம யூகிக்கிற மாதிரியே போகிறது நமக்கு கொஞ்சம் ப்ரெடிக்டபுளாக இருக்கும். அண்ட் அதுக்கப்புறமே வந்து அவங்க அந்த அபார்ஷன் பண்ணுறப்ப அவங்க போகிறப்ப அந்த டாக்டருக்கு வந்து கோவிட் வர்றதாகட்டும், இவங்களை வந்து காசு ஏமாற்றிட்டு அந்த டாக்டர் அதுக்கப்புறம் கோவிட் பேஷண்ட்டாக அவர் இறந்துடுறதாகட்டும், இந்த மாதிரி நிறைய சீன்ஸ் நம்ம ப்ரெடிக்ட் பண்ணுற மாதிரியே போகிறது ஒரு சின்ன மைனஸ். அண்டு ரன் டைம் வந்து ஒரு 2 ஹவர்ஸ் இருக்கிறது ஒரு பெரிய ப்ளஸ்ன்னு சொல்லலாம். ஆனால் 2 ஹவர்ஸாகவே இருந்தாலும் சில சீன்ஸ்லாம் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போனதுனால வந்து ரொம்ப பெரிய படம் மாதிரி நமக்கே தோணலாம். பட் வந்து 2 ஹவர்ஸ்க்குள்ளே தான் ரன் டைம். ஓவராலாக வந்து இந்த ஃபிலிம்க்கு வந்து ஒரு 70 மார்க்ஸ் தரலாம். நல்லா அது கூட அந்த அவங்க சொன்ன விஷயம் என்ன தான் நம்ம ப்ரெடிக்ட் பண்ணுற மாதிரியான ஸ்க்ரீன் பிளேவாக இருந்தாலும் நம்ம யூகிக்கக்கூடிய கதையாக இருந்தாலும் கடைசியில் வந்து அவங்க அந்த சொன்ன கிளைமேக்ஸில் சொன்ன விதம் வந்து கிளைமேக்ஸ் முடிச்சப்போ ஒரு மெசேஜ் ஒன்று சொன்ன விதம் வந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சி. ஸோ அந்த மெசேஜ்க்கோசரம் கண்டிப்பாக எல்லோரும் இது ஒரு வாட்டி தியேட்டரில் போய் பார்க்கலாம். பட் தியேட்டரில் செகண்ட் வீக்லாம் இதுக்கு ஸ்க்ரீன் கிடைக்குமான்றது டவுட்டு தான். ஏன்னா வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியான ஃபிலிம் அப்படின்ற மாதிரி இல்லாமல் ஒரு டீசெண்டான ஒரு த்ரில்லர் மாதிரி கூட இல்லை இது. இது வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு ட்ராமா மாதிரி தான் போகும். பெருசாக பரபரப்பாலாம் இந்த சீன்ஸும் இருக்காது. அது நமக்கு தெரிஞ்சிடும்ன்றதுனால ஆல்ரெடி இப்போ இதான் நடக்கும், இவங்க இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டாக இவங்க ப்ரெக்னென்ட் ஆகலாம், அதுக்கப்புறம் அதை அபார்ஷன் பண்ணுறப்ப அந்த டாக்டர் இவங்களை ஏமாற்றலாம், அந்த மாதிரிலாம் நமக்கு தோன்றதெல்லாம் நடக்குது. ஸோ வந்து பட் ஆனால் அந்த சொன்ன விஷயம் நல்லா இருந்துச்சு. கடைசியில் வந்து ஒரு மெசேஜோடு முடிச்சிருப்பாங்க, பேரண்ட்ஸையே நம்பி எதுவாக இருந்தாலும் பண்ணுங்க, மற்றவங்கள நம்புறதுக்கு பேரண்ட்ஸை நம்புங்க அப்படின்ற மாதிரி. அந்த மெசேஜுக்கோசரம் கண்டிப்பாக எல்லோரும் ஒரு வாட்டி பார்க்கலாம். தியேட்டரில் போய் பார்க்குற அளவு ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா அந்த அளவு ஒர்த்து இல்லை. ஓடிடியில் பார்க்குறதுக்கு ஒரு நல்ல வாட்சாக இருக்கும். மேபி இன்னும் ஒரு 1 வீக்கில் எல்லாமே ஓடிடியில் வர சான்சஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஓடிடியில் வந்து அந்த மெசேஜ், அவங்க சொன்ன அந்த மெசேஜ்க்கோசரம் ஒரு வாட்டி கண்டிப்பாக பார்க்கலாம். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks, bye.